இப்ப ஒரு ஒரு கணவன் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கிருவோம். மனைவி ஒரு இருபதாயிரம் ரூபாய் அல்லது நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு போன உடனே அந்த கணவன் சம்பாத்தியம் ஒரு லட்சத்திலே நின்ற போது இல்ல எழுபதாயிரம் எண்பதாயிரம் குறைய போகுது. ஏன்னா இந்த மாட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போகல, வீட்டுல இருந்தா போகும். இந்த அம்மாவும் வேலை பார்க்க போயிட்டு வரையில, இந்த அம்மாவும் எனர்ஜியை லூஸ் பண்ணி வரையில இந்த அம்மாட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போறது இல்ல.
சரி.
வேலைக்காரிக்கு பிள்ளைக்கு நீங்க வாங்கி கொடுத்த வாழைப்பழத்துல பிஸ்கெட்ல பாதி அவ சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா. இவ்வளவு லாஸோட நீங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறது யாருக்கும் தெரியல. கட்டாயமா வேலைக்காரி ஒருத்திய நம்ம சம்பளத்துல பாதி அவளுக்கு கொடுக்கணும், ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். அவளை நம்பித்தான் விட விட்டுட்டு போகணும். அவ பிள்ளைக்கு சாப்பாடு சமைக்கிறாளா, சாப்பாடு கொடுக்குறாளா, சமைச்சு அவ சாப்பிட்றாளான்னு தெரியாது. அந்த பலூனை ஊதி விளையாடுறதை விட நம்ம அம்மா ஊதி கொடுக்குறா அப்படிங்கிற பாசத்துக்கு ஏங்குதுன்னு அந்த அம்மாவுக்கு புரியல. வாங்கி ஊதி ஒரு நூலை கட்டி கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் வேஸ்ட். அது அது பாட்டுக்கு அம்மா ஊதி கொடுத்தாங்கிற சந்தோஷம் தான் அதுக்கு ஜாஸ்தியே ஒழிய அந்த பலூனை வச்சு பால் மாதிரி விளையாண்ட சந்தோஷம் முக்கியம் இல்லைங்கிறதை அந்த அம்மா உணரலை.
ம்.
இப்ப ஒரு ஒரு கணவன் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கிருவோம். மனைவி ஒரு இருபதாயிரம் ரூபாய் அல்லது நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு போன உடனே அந்த கணவன் சம்பாத்தியம் ஒரு லட்சத்திலே நின்ற போது இல்ல எழுபதாயிரம் எண்பதாயிரம் குறைய போகுது. ஏன்னா இந்த மாட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போகல, வீட்டுல இருந்தா போகும். இந்த அம்மாவும் வேலை பார்க்க போயிட்டு வரையில, இந்த அம்மாவும் எனர்ஜியை லூஸ் பண்ணி வரையில இந்த அம்மாட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி போறது இல்லை.
சரி.
பெண்ணு வேலைக்கு போகாம இருந்தால் லட்ச ரூபா வாங்குறவரு ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்க போறாரு. இந்த அம்மா போய் பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு போனதுனால இது குறைஞ்சிருது. அப்ப நம்ம ரெண்டு பேரும் வேலை பார்த்தா தான் நிறைய சம்பாதிப்போங்கிற கான்செப்ட் தப்புங்கிறத என்ன யாரும் புரியல. இப்ப உங்க வீட்டுல வீட்டுக்காரர் வேலைக்கு போகல அல்லது அவர் வெளி வெளிநாட்டுக்கு போயிட்டாருங்கிறதுனால இல்லாம இருந்தா பரவாயில்ல. ஆனா அந்த மனநிலை கூட இந்த மாதிரி தான் வருது. இது எல்லாத்தையும் விட இன்னைக்கு சாப்ட்வேர் கம்பெனில வேலை பார்க்கிற பொம்பளையும் பேங்க்ல டென்ஷனோட வேலை பார்க்கிற பொம்பளையும் எங்க இவ்வளவு சம்பளம் போயிருமோ, அது தப்பு நடந்துருமோ, இது தப்பு நடந்துருமோன்னு ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்லையும் தன்னுடைய டென்ஷனையே தன்னுடைய குணமாக்கணும்னு அந்த கர்ப்பப்பையில உண்டாகிற குழந்தை டென்ஷனாவே தான் பிறகு. முன்னாடியாவது பரவாயில்ல, ஒரு பெண்ணு வேலைக்கு போனா ஒரு டாக்டரா போகலாம், ஒரு நர்ஸா போகலாம். ஏன்னா அது அது அவங்க அது ஒரு மருத்துவச்சியா மாத்திரம் ஒரு பெண்ணு போகலாம். பேங்க் ஆபீசராகவும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் போற டென்ஷன், அந்த டென்ஷனோட வீட்டுக்கு வரையில டெய்லி வேலை பார்த்துட்டு களைப்பா வர்ற கணவன் மறுபடியும் மனைவியால் ரீசார்ஜ் ஆகக்கூடிய கார் பேட்டரி மாதிரி நம்ம செல்போனை சார்ஜ் பண்றோம்ல, தினம் தினம் யூஸ் பண்ணிட்டு சாயங்காலம் சார்ஜுக்கு போடுறோம்ல, அந்த மாதிரி சார்ஜிங் ஆஸ்பெக்ட் இயற்கையில ஒரு மனைவிட்ட இருந்து கணவனுக்கு போகுது. இந்த மனைவியும் வேலை பார்த்துட்டு வந்தா எப்படி சார்ஜ் பண்ண முடியும்? அதனால இந்த ரெண்டு பேர் சம்பாத்தியத்துக்கு போய் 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 கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாழ்க்கை அந்த குடும்பத்துடைய செல்வம் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு தெரியாம பாரு பாட்டுக்கிட்டு. நான் சொல்லல, வேதத்துல பெண்ணு வேலைக்கு போக கூடாதுன்னு எழுதப்பட்ட கான்செப்ட் இதுதான். அந்த அந்த பெண்ணு வீட்டுல தன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே புருஷன் நம்ம செல்போன் பேசி பேசி டிஸ்சார்ஜ் ஆனா மறுபடியும் ஒரு சார்ஜர்ல போட்டு சார்ஜ் ஆகிற மாதிரி சாயங்காலம் வந்தோடனே சார்ஜ் ஆகிறாரு. நாளைக்கு புது வித்துவ உத்வேகத்தோட வேலை பார்க்க போறாரு. நாளை கழிச்சு இன்னும் மேலும் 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 ப்ரொமோஷன்ல போக போறாரு. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டா அந்த ட்ரெயினான பேட்டரி எப்படி சார்ஜ் ஆகலையோ அப்படி அவர் ஆகுறது இல்ல, கீழே வந்துகிட்டே இருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தான் நல்லா சம்பாதிப்போம்ங்கிறது ஒரு ராங் கான்செப்ட்னு யாரும் புரிஞ்சுக்கறல. அதுல பெண்ணு வேலைக்கு போனா பத்து சேலை இருந்தா பத்தாது, இருபது சேலை வாங்கணும். அதுக்கேத்தாப்புல நடிக்கணும், அதுக்கேத்தாப்புல பாதி செலவு. அதுக்காக வீட்டு வேலைக்கு பிள்ளைகளை கவனிக்க ஒரு வேலைக்காரியை வைக்கணும். வேலைக்காரிக்கு பிள்ளைக்கு நீங்க வாங்கி கொடுத்த வாழைப்பழத்துல பிஸ்கெட்ல பாதி அவ சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா. இவ்வளவு லாஸோட நீங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறது யாருக்கும் தெரியல. கட்டாயமா வேலைக்காரியை ஒருத்தியும் நம்ம சம்பளத்துல பாதி அவளுக்கு கொடுக்கணும், ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். அவளை நம்பித்தான் விட விட்டுட்டு போகணும். அவ பிள்ளைக்கு சாப்பாடு சமைக்கிறாளா, சாப்பாடு கொடுக்குறாளா, சமைச்சு அவ சாப்பிட்றாளான்னு தெரியாது. பிஸ்கட்டையும் ஆப்பிளையும் கொடுத்துட்டு போனீங்கன்னா அவ எவ்வளவு செய்வான்னு தெரியாது. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போற பெண்ணையிட்டு வீட்டுக்கு லாஸ் தான் இருக்கும் வேண்டிய கெயின் இருக்காது. இவ்வளவு வீட்டுல இருந்தா நம்ம ஆர்டினரியா இருப்போம்ல. ஆபீஸுக்கு போகணும்னா அதுக்கேத்தாப்புல ட்ரெஸ் வேணும், அதுக்கேத்தாப்புல நிறைய செருப்பு மாத்தணும், அதுக்கேத்தாப்புல பஸ் செலவழிக்கணும், லேட் ஆகுதுங்கிறதுக்காக ஆட்டோவை பிடிச்சி போகணும். ஆம்பளை என்ன சைக்கிள்ல போவாரு, ஸ்கூட்டர்ல போவாரு. இவ்வளவு செலவையும் கூட்டி கழிச்சு பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு எட்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு தான் வர போறோம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமான அது பணமா வந்திருக்கே ஒழிய அருளா இன்னும் ட்ரெயின் ஆயிடுச்சு வீடு பொருள் வர்றதுக்காக. நீங்க வேலைக்கு போங்க, நீங்க ஒரு ஆள் தான் வேலை பார்க்கணும்னு நான் சொல்லல. பட் இதெல்லாம் ஒரு குழந்தை. நான் மெட்ராஸ்ல ஒரு வீட்டுல இருந்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட்ல இன்னொரு குழந்தை சாயங்காலம் அஞ்சரை மணி ஆனோடனே வாசல்ல உட்காந்து அம்மா பார்க்க அப்படியே ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருக்கும் வர்ற நேரம். அது வரைக்கும் அதை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த சைல்ட் சைக்காலஜி தெரியாம தான் பிள்ளை குழந்தைகள் அந்த ஏக்கத்திலே தான் என்ன பண்றோம்னு தெரியாம மாறிக்கிட்டு இருக்குன்னு யாருக்கும் புரியல. ஆனா நான் மறுத்து சொல்றேன், அந்த குழந்தைக்கு வால்நட்டு கொடுங்க.
ம்.
படிக்கிறதுக்கு ஆஹ் ஸ்கெர்லாந்தஸ் லார்ஜ் செஸ்ட் பெட் கொடுங்க, ஒயில் வுட் செரட்டா கொடுங்க.
ஆ.
பட் இது எல்லாத்துக்கும் மேல அதோட ஏக்கத்தை இது போக்குமாங்கிறது இர்ரிப்பேரபிள் லாஸ், அம்மா வீட்டுல இல்லைங்கிற ஏக்கம். நேத்து கூட நான் குரியர் போட போறேன்.
ஆ.
அந்த குரியர்ல வேலை பார்க்குறமா மணி ஆறரை மணி.
ஒரு ஒரு டயர்ட்னஸோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த அந்த அம்மாவோட குழந்தை இந்த குரியர் சர்வீஸுக்கு பக்கத்துல எங்கேயோ இருக்கு. நான் அந்த அதை ஒரு நாலு வருஷமா வாட்ச் பண்றேன். வந்துட்டு இப்ப இப்ப ஒரு ஆறு வயசுக்கிட்ட ஆச்சு. வந்த உடனே பிஸ்கெட் கொடு, அது கொடு, இது அது சாப் பிஸ்கெட் சாப்பிடணும்னு அதுக்கு ஆசை இல்லை. அம்மா நம்மளை கவனிக்கணுங்கிற ஆசைக்கு அந்த பாடுபடுது. அந்த லை சைக்கால் தெரியாம உட்காரு அப்புறம் பாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டே இருக்கு. நேத்து அது ஒரு புது பலூன் ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க, அதை ஊதி குடுன்னு கேக்குது. அதால ஊத முடியல. அந்த அம்மா ஏ உட்காரு அப்புறம் ஊதலாம் அப்படிங்குது. அது அந்த பலூனை ஊதி விளையாடுறதை விட நம்ம அம்மா ஊதி கொடுக்குறா அப்படிங்கிற பாசத்துக்கு ஏங்குதுன்னு அந்த அம்மாவுக்கு புரியல. வாங்கி ஊதி ஒரு நூலை கட்டி கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் வேஸ்ட். அது அது பாட்டுக்கு அம்மா ஊதி கொடுத்தாங்கிற சந்தோஷம் தான் அதுக்கு ஜாஸ்தியே ஒழிய அந்த பலூனை வச்சு பால் மாதிரி விளையாண்ட சந்தோஷம் முக்கியம் இல்லைங்கிறதை அந்த அம்மா உணரலை. இது நாள் ஆக ஆக அந்த ஏக்கத்தோட வரையில ஒரு வெறுப்புணர்வோட வாழுது. நேத்து நான் பார்த்தது அந்த மாட்டை நான் சொல்லவும் முடியாது. ஏம்மா பிள்ளைய பாசமா பாருங்கன்னா அதுக்கு புரியாத சயின்ஸை போய் நான் டீச் பண்ணா, சார் இவ்வளவு டயர்டா உட்காந்துருக்கேன் உங்களுக்கு என்ன தெரியுன்றோம். ஆனா இதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேத்து சாயங்காலம் நான் பார்த்த விஷயம், பலூனை ஊதி குடுன்னு கேக்குது. வாங்கி ஊதி ஒரு அதே முடிச்சு போட்டு கையில கொடுத்துடலாம். சும்மாரு இப்ப வருவாரு, அவர் வருவார், அவர்கிட்ட ஊதுறதுக்காது. இன்னொரு ஹெல்ப்பர் மாதிரி ஒருத்தர் வருவார். அந்த அண்ணன் பேரை சொல்லி கணேசன் அண்ணன் வருவாரு, அவர்கிட்ட கூட ஊதி கொடுப்பார் அப்படிங்கிறாங்க. அது பலூனை ஊதி விளையாடணுங்கிற முக்கியம் இல்ல, அம்மா நம்மளை கவனிக்கிறாளான்னு பாக்குறதா முக்கியம்ங்கிறத அந்த அம்மா புரியலை. அவ்வளவுதான். அந்த அந்த பணம் நம்மளை பாசத்தை மறக்கடிக்குதுங்கிறதுல இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப அப்சர்வ் பண்ணுவேன் அப்சர்வ் பண்ணுவேன் இந்த மாதிரி விஷயங்களை. சமுதாயம் இதுல எல்லாம் அடுத்த சமுதாயத்துடைய ஆரோக்கியமான வாழ்வியல் கெட்டு போய்கிட்டு இருக்கு.
ம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஐயா, நம்ம பாடியில எனர்ஜியை எப்படி ஐயா பூஸ்ட் அப் பண்றது, இல்லைன்னா இன்க்ரீஸ் பண்றது? ஏன்னா நம்மளுக்கு எனக்கு நான் யோ- நிறைய வைட்டமின் சாப்பிடுறேன், யோகா செய்றேன், அப்புறம் ஆ போன்ல இருக்கேன், என்னென்னமோ செஞ்சு பார்க்குறோம் ஐயா, மெடிடேஷன். ஆனா I can feel energy energy லெவலே இல்லாத மாதிரி, அறவே எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கு ஐயா. அப்ப பிரெயினுக்கு வேற பிளட் ஃப்ளோ ரொம்ப ஃப்ளோ புவரா இருக்கிறனாலயோ என்னமோ தெரியல, அடிக்கடி நேக் தலை வலிக்குது, தூக்கம் தூக்கமா வருது.
இல்ல, நீங்க நினைக்கிற எனர்ஜிங்கிறது சாப்பாட்டுலயே வைட்டமின் மாத்திரையிலே இல்ல.
ம்.
சுவாசிச்ச பிராணவாயு மாத்திரம் தான் கடவுள். அது ரத்தத்துல இருக்க வரைக்கும் ரத்தம் கம்மியா இல்ல, ரத்தம் சரியா இருக்கு, அதுல ஆக்சிஜன் இல்லாம இருக்கு. இந்த ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை கொண்டு நீங்க என்ன வைட்டமின் மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த வைட்டமின் மாத்திரை வயிற்றுக்கு போயிருச்சு. வயிற்றுல இருந்து ரத்த குழாய்களுக்கு போகையில ரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு அமிலம் அதை கரைச்சி யூரினா தான் அனுப்ப முடியும், உங்க உடம்புல ஒட்ட வைக்காது. நம்ம அப்படி நினைச்சுக்கிறோம். நம்ம சொல்றோம் இல்லையா, யாராவது தம்பியை ஏமாத்தினவன், பார்ட்னரை ஏமாத்தினவன், ஏமாத்த அவனை சாப்பாட்டுக்கெல்லாம் ஆக்கி இவன் கொள்ளையடிச்சவனை எல்லாம் இவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கான், இவன் சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டுமாங்கிறோம்ல, அதை ஒட்ட வைக்க வேண்டிய வேலை ஆக்சிஜன் வேணும். என்னுடைய குருநாதர் தான் சொல்லுவார், நாம் சாப்பிடும் உணவு எதுவும் விஷமல்ல, நமது எண்ணங்கள் அதை விஷமாக்கிக்கிட்டு இருக்கும்பார். விஷமாக்கல, நம்ம உடம்புல ஒட்டாம வெளியே அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப தியானம்ங்கிற பேர்ல தியானம் பண்றதை விட பண்ணுங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல எண்ணங்களோட வாழ்றதான் தியானம். கோபம், கவலை, பொறாமை, பேராசை, ஃபியூச்சர்ல என்ன ஆயிருமோன்னு ஃபியூச்சரை பத்தி கனவு கண்டு அதுக்கெல்லாம் பிராணாவை செலவழிச்சிட்டு இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடை செமிக்கிறதுக்கு ரத்தத்துல பிராணா இல்லைன்னா உடம்பு அசதியா தான் இருக்கும். சுவாசிக்கிற பிராணவாயுவை வச்சு மாத்திரம்தான் என்டையர் பாடி இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இதுக்கு ஒரு சத்து மாத்திரையோ மாத்திரையோ கேட்க வேணாம். தியானம் பண்ண பழகிட்டே, அந்த தியான மன எப்படி தியானம் எந்த எண்ணமும் இல்லாம இருந்தீங்களோ அதே மாதிரி சமைக்கையில, வேலை பார்க்கையில, வீடு கூட்டையில, கார்ல போயில எந்த எண்ணமும் மற்ற மனநிலைக்கு வாங்க. அப்பத்தான் பிராணவாயு மிச்சமாகும். எந்த கனவுலக வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கைக்கு பயன்பட போறதே இல்லை. அந்த எண்ணம் என்னன்னு உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் இருக்கும். எனக்கும் பேராசை இருக்கலாம், எனக்கும் கோபம் இருக்கலாம், எனக்கும் ஆஹ் எனக்கு தப்பு பண்ணவங்க மேல ஒரு வெறுப்புணர்வு இருக்கலாம். ஆனாலும் அந்த உணர்வுகள் தலை தூக்காத அளவுக்கு நாம் தியான நிலையிலே இருக்கணும். அதானே வழி நீங்க நினைக்கிற மாதிரி வைட்டமின் மாத்திரை அல்லது சத்து மாத்திரை எல்லாம் ஒரு அது சத்து மா சாப்பிட்ற அரிசியும் பருப்பும் உடம்புல ஒட்டிட்டாலே போதும். அதே ஒட்டலைன்னு அப்புறம் சத்து மாத்திரை மாத்திரம் ஒட்ட போகுதா? இல்ல. சோ நம்ம சுவாசிக்கிற பிராணவாயு ரத்தத்தில் இருக்கணும்னா நல்ல எண்ணங்களோட அல்லது எந்த எண்ணமற்ற வாழ்க்கையோட வாழணும். அதைத்தான் சும்மா இருன்னு சொல்லியிருக்காங்க வள்ளலார். மனதை அழித்து விடு அல்லது அது உன்னை அழித்து விடும் இருக்காரு. நீங்க கேட்கிற கேள்விக்கு உங்க சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல ஒட்டணும்னா பிராணவாயு இருக்கணும். இன் நாம நம்ம பணத்து மேல ஆசை இருக்கு, சொத்து மேல ஆசை இருக்கு, வீட்டு மேல ஆசை இருக்கு, மண்ணு மேல ஆசை இருக்கு, பதவி மேல ஆசை இருக்கு, புகழ் மேல ஆசை இருக்கு, இந்த உடம்பு மேல ஆசை இல்லை. அதான் வியாதியே. எல்லாத்தையும் நேசிக்க தெரிஞ்ச நமக்கு நம்மளை நேசிக்க தெரியல. நம்ம உடம்புல உள்ள ஹார்ட்டையும் லிவரையும் நேசிக்கிறதுங்கிறது நம்ம சுவாசிச்ச காத்தா நம்ம நினைச்சா அது அதெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு. அந்த மனநிலைக்கு வாங்க. இதுக்கு ஒரு மருந்தை தேட வேண்டாம்.
ஐயா, சில நேரத்துல வந்துட்டு இப்படி நிறைய யோசனைகள் இருக்கும்போது தியானம் கூட நமக்கு ஆகாது. தியானம் பண்ண முடியாது அவங்களால வந்துட்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்றீங்களா ஐயா?
தியானம் பண்ண முடியலைன்னா நிறைய பேரை கேட்டிருக்கேன். ஏதாவது ஒரு தப்பான வார்த்தையை கேட்ட உடனேங்கன்னா தப்பான வார் செயலை நினைச்ச உடனே அது பதிவாகாம இருக்கிறதுக்காக பிரமிடுக்குள்ள உட்கார்ந்துருந்தா என்ன எனர்ஜி கிடைக்குமோ அது கிடைக்கிறதுக்கு தான் ஆஹ் விக்னேஸ்வராய நமக, ஓம் கணபதியே நமக, சிவ சிவ ராமா ராமான்னு சொல்றோம்ல, ராமா ராமா ராமான்னு சொன்ன உடனே, அல்லது இதுல கீதையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷனும் கிருஷ்ண பரமாத்மா செஞ்சது எதிரிகளை அழிக்க, அவ்வளவுதான். அது தப்பா ரைட்டாங்கிறதெல்லாம் இல்லை, அழிக்கணும். அந்த அழி அழிக்கக்கூடிய செயலை செய்யல அதுக்காக தூது போயிருக்காரு. தூது போகையில அஹ் நிறைய அஹ் ஒரு ஒருத்தன்ட்ட பேசையிலே ஏன் அவன்கிட்ட பேசுறான்னு துரியோதனன் சந்தேகப்படணுங்கிறதுக்காகவே பேசியிருக்காரு. மோதிரத்தை கீழே போட்டு எடுக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. இதெல்லாம் செஞ்சு தன்னுடைய சக்தி ஓட்டம் குறையில ஒவ்வொரு தடவையும் அவர் சொன்ன வார்த்தை ஓம் தத் சத், ஓம் தத் சத், ஓம் தத் சத். அப்ப நம்மளும் இந்த மாதிரி நேரங்கள்ல உட்கார்ந்த உடனே தியானம் பண்ண முடியாது. ராமா ராமா. நீங்க நிறைய சாமியார்கள் பேச கேட்டிருப்பீங்க. அவங்ககிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்வியை பதில் சொல்லிட்டு சிவ சிவ நமச்சிவாய சிவ சிவ நமச்சிவாயன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இது இழந்த சக்தியை திருப்பி பெறுறதுக்காக சொல்லப்பட்ட மந்திரங்கள். வைப்ரேஷன் தான். சிவ சிவனாலும் நரம்பு மண்டலத்துக்கு வைப்ரேஷன் தான், ராமா ராமானாலும் விக்னேஸ்வராயனாலும் ஆஹ் ஓ கம் கணபதியே நமன்னாலும் இந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம உண்டாக்கிக்கிட்டதை அழிக்கிறதுக்கு தான். உடனே ஐயோ ஒரு பாடி போகுது, இறந்த பாடி போகுது, நான் உடனே உட்காந்து தியானம் பண்ண போறேன்னு உட்கார முடியாது. அது போன உடனே ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அதே மாதிரி ஒரு தப்பான ஆக்டிவிட்டி நடக்கிறத பாக்குறோம், அதை உள்வாங்காம இருக்கிறதுக்காக ராமா ராமா ஆஹ் கடவுளே சிவ சிவான்னு சொல்லிட்டு போயிடுறோம்ல, சிவா சிவா அப்படின்னு. இதெல்லாம் அதுக்காக தான், வேற ஒண்ணுக்காகவும் இல்லை. நம்ம வாழ்வியல்ல போகையில ஒரு குத்து சண்டை நடக்கிறதையோ, ஒருத்தன் ஒருத்தனை திருடுறதையோ, ஒருத்தன் தப்பா ஒரு வாழ்வியல் முறை செய்யறதையோ கண்ணால பார்த்துட்டால் அது நம்மகிட்ட பதிவா இருக்காம அழிக்கிறதுக்காக சொல்லப்பட்டதா அது. உடனே அந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் எல்லாம் பண்ண முடியாது. அப்ப ஆஹ் பையன் ஊருக்கு போனவன் என்ன போன் பண்ணலையே, அடிபட்டிருப்பானோ அப்படின்னு நினைச்சாலே சிவ சிவான்னு சொல்லிட்டா தான் அந்த அடிபட்டிருப்பாங்கிறத நம்மகிட்ட பதியறது இல்லை. பதிஞ்சே அதை பிள்ளைகளை அடிபட வைக்கிது. புரியுதா? அப்ப அந்த அந்த மாற்றங்கள் தான் பண்ண வேண்டியது இருக்கு. ரொம்ப முத்துன ஞானியா இருந்தால், பற்றற்ற நிலையில போறாளா இருந்தா இதெல்லாம் பதிவே ஆகாது. என்ன நடந்தாலும் பதிவாகாது. அவங்க ஒண்ணும் வேடிக்கை பார்க்க போறது இல்லை. நம்ம மாதிரி வாழ்வியல்ல இருக்கவங்க, அஹ் சுக துக்கங்களை அனுபவிக்கிறவங்க, ஆசையோட வாழ்றவங்க, இந்த மாதிரி சொல்லி அப்பப்ப வந்ததை அப்பப்ப அழிச்சுக்கிறணும், பதிவாயில விடக்கூடாது. அதுக்கு இதுதான் மந்திரங்கள் தான். நீங்க எந்த மந்திரத்தை வேணாலும் சிவ சிவன் சொல்லலாம், ராம ராமான்னு சொல்லலாம், விக்னேஸ்வராயன்னு சொல்லலாம், கம் கணபதியே நமகன்னு சொல்லலாம். டக்குன்னு அதை நீங்க நிறைய பேர் சொல்றது ஏதாவது தப்பு நினைப்பதா உடனே நீங்க இந்த ம- மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதுக்கு தான். அது பதிவாயிடக்கூடாது. நீங்க நினைச்ச நினைப்பு பதிவாயிடக்கூடாது உடம்புல.